அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இணையத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில அனைத்து தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். அது என்னவென்றால், ஹஜ்ரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபூ தாவூத் என்ற கிதாபிலே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் நசை ஷரீஃப் போன்ற கிதாபுகளையும் இந்த ஹதீஸ் வருகின்றது. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹது பீதி, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கரத்தை பிடித்தார்கள். வகால சொன்னார்கள், யா முஆத் வல்லாஹி இன்னி லா உஹிப்புக, வல்லாஹி இன்னி லா உஹிப்புக. முஆதே, அல்லாஹ் மீது சத்தியமாக உன்னை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியமாக உன்னை நேசிக்கிறேன் என்று இரண்டு தடவை சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபகால ஊசிக்க, பிறகு சொன்னார்கள், உனக்கு நான் ஒரு வசியத் செய்கிறேன், உனக்கு ஒரு உபதேசம் செய்கிறேன். யா முஆத், யா முஆத் லா ததஉன்ன ஃபீ குல்லி சலாத்தின், அனைத்து தொழுகைக்கு பிறகும் இதை ஓதுவதை நீ விட்டு விடாதே என்பதாக சொன்னார். அனைத்து தொழுகைக்கு பிறகும், ஐந்து நேர தொழுகைக்கு பிறகும் இதை நாம் ஓத வேண்டும். அந்த துஆ என்னவென்றால், மூன்று விஷயத்தை பெருமானார் கற்றுத் தருகிறார்கள். சொன்னார்கள், அல்லாஹும்ம ஐன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகிய முறையில் உன்னை வணக்கம் செய்வதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக. உன்னை திக்ர் செய்வதற்கும் உனக்கு நன்றி செய்வதற்கும் அழகிய முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக என்று துஆ செய்வதை அனைத்து தொழுகைக்கு பிறகும் நீ கூற மறந்து விடாது என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அது அவருக்கு மட்டுமல்ல, சில நேரத்திலே பெருமானார் சில தோழர்களை பார்த்தது சொன்னாலும் கூட அது உலக மக்களுக்கு உபதேசம் தான். அதனால ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இதை நம்ம ஓதி வர வேண்டும். அரபி தெரியலன்னா பிரச்சனை இல்லை, தமிழே ஓதுங்கள். யா அல்லாஹ், நான் காலமெல்லாம் உன்னை திக்ர் செய்ய வேண்டும், உன்னுடைய அருள்கொடைகளுக்கு நன்றி செய்ய வேண்டும், அழகிய முறையிலே உன்னை வணக்கம் செய்வதற்கு எனக்கு உதவி செய்வாயா என்ற துவாவை நாம் ஓதி வர வேண்டும். அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், இது ஒரு அற்புதமான துவா. இந்த துவா எப்படிப்பட்ட துவா என்று சொன்னால், அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வை மூன்று நிலையிலே மட்டும்தான் இபாதத் செய்ய முடியும். ஒரு மூன்று வகையாக இபாதத் செய்ய முடியும். அந்த மூன்று வகையான இபாதத்தையும் இது நமக்கு சுட்டி காட்டுகிறது, இது நமக்கு எடு எடுத்துரைக்கிறது. பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய ஆற்றல், அற்புதம் என்னவென்றால், ஊத்தித்து ஜவாம் இருக்கலே, குறைந்த வார்த்தைகளை நிறைவான கருத்துக்களை சொல்வார்கள். குறைந்த வார்த்தைகள் நிறைவான கருத்துக்களை சொல்வார். அந்த அடிப்படையிலே இந்த ஹதீஸுக்கு அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வை இபாதத் செய்வது என்பது மூன்று நிலையிலே தான் இபாதத் செய்கின்றார். அந்த மூன்று இபாதத்தையும் இது உள்ளடக்கி இருக்கிறது. முதலாவது என்ன செய்கின்றார்? நாவின் மூலமாக இபாதத் செய்யுதல். இபாதத் என்பது நாவின் மூலமாக செய்யக்கூடிய இபாதத். நாவின் மூலமாக செய்யக்கூடிய இபாதத் என்ன இருக்கிறது? திக்ருகள் இருக்கலாம். திக்ருகள் என்பது இருக்கிறது. அந்த என்ன திக்ராக இருந்தாலும் சரி, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், எது வேணாலும் இருக்கலாம். ஆக திக்ருகள் என்பது நாவினுடைய இபாதத். குர்ஆன் ஓதுவது நாவினுடைய இபாதத். குர்ஆன் ஓதுவது என்பது நாவின் இபாதத். அல்லாஹு தஆலா குர்ஆனை பற்றி சொல்வான், ஹாதா திக்ரு முபாரக்கும், இது பரக்கத்தான திக்ரு என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அதனால இந்த நாவின் மூலமாக என்ன சொல்லப்படுகிறது, ஸலவாத்துகள் என்பதும் சரி. ஆக இந்த நாவின் மூலமாக இது ஒரு பெரிய ஒரு விரிவான ஹதீஸ்கள். நமக்கு ஒரு பெரிய சங்கடமான விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த ஷார்ட் டயத்துல வந்து என்ன செய்யணும், நிறைய சொல்லணும்.
அதனால சரி, என்ன செய்யறது? நாவின் மூலமாக என்னவெல்லாம் நாம் செய்கின்றோமோ அதெல்லாம் திக்ருகள். சரியா? ஒன்று. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க பெருமானார் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுடைய இரண்டாவது இபாதத் என்பது உள ரீதியான இபாதத். உள்ளம் ரீதியான இபாதத் என்பது இரண்டாவது இபாதத். சரியா? இந்த உள்ள உள ரீதியான இபாதத் என்பது என்ன? அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தல். அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தல். அல்லாஹ் என்ன பாக்கியங்களை கொடுத்திருக்கிறாரோ ஒவ்வொன்றுக்கும் அதை நினைத்து நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லுதல். அது என்னன்னா, நாவின் மூலமாக என்ன செய்கிற மனிதன் இபாதத் செய்கின்றான். பெருமானார் கூறுகிறார்கள், அந்த நாவின் இபாதத்தாக திக்ரை நீ ஆக்கிக்கொள், எப்போதுமே அல்லாஹ்வுடைய திக்ரோடு இரு. சரி, அது விளக்க சொல்றேன். இரண்டாவதாக அதாவது கல்பு ரீதியான உள ரீதியான இபாதத், அதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து கொண்டே இரு. அல்லாஹ் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறான் என்று நினைத்து நினைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து கொண்டே இரு. மூன்றாவதாக என்ன செய்து? உடல் ரீதியான இபாதத். உடல் ரீதியாக என்னவெல்லாம் செய்கின்றோமோ அதெல்லாம் சரி. தொழுகிறா தொழுகின்றோம், என்ன செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜு செய்கின்றோம், தான தர்மங்கள் செய்கின்றோம். தான தர்ம பொருளை கூட செய்தாலும் காசு கையை தான் கையை எடுத்தாலும் கொடுக்கிறோம், கையை தான் நம்ம கொடுக்கின்றோம். புரியுதா? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, உடல் ரீதியான இபாதத். எதையெல்லாம் உடல் ரீதியாக நாம் செய்கின்றோமோ அந்த இபாதத்துகள், இது மூணாவது வகையான இபாதத். அந்த இபாதத்துகளை எல்லாம் அழகாக செய்கிற பாக்கியத்தை கொடு. நீங்க மூணையுமே வந்து ஃபிட் பண்ணி பாருங்க. ஒன்று நாவின் மூலமாக செய்யக்கூடியது, நாவு திக்கிர்ல இருக்கட்டும். உள ரீதியான இபாதத் அது சுக்குராக நன்றியாக இருக்கட்டும். உடல் உறுப்பு ரீதியான இபாதத், அந்த உடல் உறுப்பு ரீதியான இபாதத்தை எதிர செய்து கொள், அழகான முறையில செய்து கொள். இந்த மூன்றை பெருமானார் கூறுகிறார்கள் என்பதாக இருவர் முற்கெழுகிறார். சரி, இதை பற்றி சில செய்திகள். முதலாவது என்ன பெருமானார் கற்றுத் தருகிறார்கள், அல்லாஹுவை திக்ரு செய்வதற்கு எனக்கு உதவி செய். அல்லாஹுடைய திக்ரு என்பது சாதாரணமானது அல்ல. அல்லாஹுடைய திக்ரு சாதாரணமானது அல்ல. பெருமானாரிடத்திலே ஒரு தோழர் கேட்டார், மன் நஜாத் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதரை வெற்றி எதிரே இருக்கிறதாக கேட்டார். பெருமானாரிடத்திலே பல முறை பல சஹாபாக்கள் கேட்டார்கள், யாருக்கு என்ன பதில் தேவையோ அதை பெருமானார் கூறுகிறார்கள். அவர் கேட்டார், பெருமானார் சொன்னாங்க, லா யஸால் லிசானுக ரதப மின் திக்ரில்லாஹ், உன்னுடைய நாவு அல்லாஹுடைய திக்ரிலே ஈரமாக இருக்கட்டும் என்பதாக சொன்னார்கள். உன்னுடைய நாவு அல்லாஹுடைய திக்ரிலே ஈரமாக இருக்கட்டும். இந்த உமிழ்நீர் என்பது அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய கிஃப்ட், மிகப்பெரிய அருள்கொடை எழுதுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கின்ற ஆகச்சிறந்த அருள்கொடை என்பது உமிழ் நீர். அது ஊறிக்கொண்டே இருக்கும். எப்போது உமிழ் நீர் ஊறா தெரியுமா? அவன் மூத்தாகிவிட்டால் தான் தடையாகும். அது வரைக்கும் அந்த உமிழ் நீர் ஊறிக்கொண்டேதான் இருக்கும். எல்லாவற்றுக்குமே குறிப்பிட்ட நாளோடு வளர்ச்சி என்பது நின்றுவிடும். உடல் உறுப்புகள் எதுவாக இருந்தாலும் குறிப்பிட்ட நாளோடு வளர்ச்சி என்பது நின்றுவிடும். பிறகு சிதைய ஆரம்பித்து விடும். அல்லாஹ் சொல்லுவான், ஆமிருட குசுல் ஹல்க், வயதாக ஆக என்ன செய்தும் உடல் உறுப்புகள் சிதைய ஆரம்பித்து விடும், பலம் குன்றிவிடும். ஆனால் உமிழ்நீர் மட்டும்தான் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் தொடரக்கூடியது.
அது இருந்தால் தான் அவன் உயிரோடு இருக்கிறான் என்பது அர்த்தம். அது நின்று விட்டால் அவன் மூத்தாகி விடுவான், அவன் மூத்தாகி விட்டால் நின்று விடும். பெருமானார் என்ன கூறுகிறார்கள்? உன்னுடைய திக்ரு இப்படி இருக்கணும், உன்னுடைய நாவு ஈரமாகிற வரைக்கும் உன்னுடைய திக்ரு இருக்கட்டுமாக சொல்வார்கள். அப்ப நாவு எப்படி உமிழ்நீர் சுரப்பதன் மூலமாக ஈரமாக இருக்கிறதோ அது மாதிரி உடைய திக்ரு இருந்து கொண்டே இருக்கட்டுமாக சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்வார்கள், தோழர்களை பார்த்து கூறுகிறார்கள், ஐந்து விஷயங்களை விட அல்லாஹுடைய திக்ரு சிறந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஐந்து விஷயங்களை விட அல்லாஹுடைய திக்ரு சிறந்தது என்பதாக ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் நபிக்கும் ஹைரி அமாலிக்கும், உங்களுடைய அமல்களிலே சிறந்ததை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா? என்ன சொல்றாங்க? அல்லாஹ் நபிக்கும் உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா? எதை? ஹைரி அமாலிக்கும், உங்களுடைய அமல்களிலே சிறந்ததை கற்றுத்தரட்டுமா? வஅஸ்காஹா இந்த மலீக்கிக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே உங்களை தூய்மைப்படுத்தக்கூடியதை கற்றுத்தரட்டுமா? வார்ஃபவுஹா தரஜாத்திக்கும், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய காரியத்தை நான் கற்றுத்தரட்டுமா? அடுத்து கூறுகிறார்கள், வஹைருல் லக்கும் மின் இன்ஃபாக்கி ஸஹபி வல் வர்கி, தங்கத்தையும் வெள்ளியையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதை விட சிறந்தை கற்றுத்தரட்டுமா? வஹைருல் லக்கும் மின் அன் தல்கு அதுவக்கும் ஃபதல்ரிபு அனாக்கஹும் வயல்ரிபு அனாக்கக்கும், போர்க்களத்திலே எதிரிகளை சந்தித்து அவர்கள் உங்களை வெட்டுதல், நீங்கள் அவர்களுடைய பிடரிகளை வெட்டுதல். அப்படின்னா போர்க்களத்திலே நீங்கள் ஜிஹாது செய்கிறீர்களே, இதை விட சிறந்தை கற்றுத்தரட்டுமா என்பதாக கேட்டுவிட்டு பெருமானார் கூறுகிறார்கள், அது என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வை திக்ர் செய்தல். இப்ப கேட்கும்போது சஹாபாக்கள் சொன்னாங்க, பலா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரை கற்றுத்தார்கள் என்பதாக. பெருமானார் சொன்னாங்க, திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்தல் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ்வை திக்ர் செய்தல் என்பது எல்லா வணக்கங்களை விட உயர்ந்தது. ஒரு செய்தி நேராயிரும். இரண்டாவதாக எழுகிறார்கள், வசுக்குரிக்க யா அல்லாஹ், உனக்கு நன்றி செய்யக்கூடிய பாக்கியத்தை, உனக்கு நன்றி செய்யக்கூடிய பாக்கியத்தை. என்று சொன்னால் அல்லாஹ் தன் திருமறை கூறுகிறான், அவன் தவுத்து நேமத் அல்லாஹ் லா துஹ்சுஹா, உங்களுக்கு நான் கொடுத்த அருட்கொடைகள் நீங்கள் என்ன நாடினால் முடி என்ன முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்ன நாடினால் உங்களுக்கு எண்ணவே முடியாது. எதை நீங்கள் எண்ணுவீர்கள்? அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அருட்கொடைகளை தந்திருக்கிறான். அந்தரங்கமாக வெளிப்படையாக எவ்வளவு அருட்கொடைகள் அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கிறான். நான் சுவாசிக்கிற மூச்சு காற்று இருக்கிறது இல்லையா, இதிலே கூட அல்லாஹ்வுடைய இரண்டு அருட்கொடை இருக்கிறது என்பதாக இருவரும் எழுதுகிறார். முதலில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார், யா அல்லாஹ், நீ எனக்கு வெளிப்படையான அந்தரங்கமான அருள்கொடைகள் வழங்கியிருப்பதாக கூறுகின்றாய். வெளிப்படையான அருள்கொடை என்னன்னு எனக்கு தெரியும், அந்தரங்கமான அருள்கொடை என்ன? நியாமத்துல் பாத்தீனா, அந்தரங்கமான அருள்கொடை என்ன? அல்லாஹ் சொல்ற நஃபீசா, நஃபீசால மூச்சு காற்று. மூச்சு காற்று என்பது நான் கொடுக்கிற அந்தரங்கமான அருள்கொடை. ஏன்னா அந்த மூச்சு மூச்சு காற்று என்ன செய்யணும்? வெளியில இருந்து உள்ளே போக வேண்டும், உள்ள உள்ள காத்து வெளியே வரணும். இந்த இரண்டிலே ஒன்று தடைப்பட்டால் மூத்தாயிருவான். உயிர் என்பது மூச்சு காற்றாகத்தானே ஒருத்தர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அருள்கொடைகளுக்கு நன்றி செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்வான், கலீலுமின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களை நன்றி செய்யக்கூடியவர்கள் குறைவானவர்கள் அல்லாஹு தஆலா கூறுகிறார். என்னுடைய அடியார்களை நன்றி செய்த குறைவான. வரலாற்றில் ஒரு செய்தி வரும். அதாவது உமரே ஃபாரூக் அவர்களுடைய ஆட்சி காலம். ஒரு தடவை பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, ஒரு துஆ செய்கிறார். அல்லாஹ் ஜாலி மினல் கலீல், அல்லாஹ் ஜாலி மினல் கலீல், யா அல்லாஹ் குறைவான மக்களை என்னை ஆக்குவாயாக என்பதாக. அவங்களுக்கு புரியவே இல்லை, என்னடா இந்த வித்தியாசமா துவா செய்யறாரு. அவர் துவா செஞ்சு முடிச்ச உடனே கேட்டாங்க, இங்க வாப்பா, இது வரைக்கும் நான் வாழ்க்கையில கேட்டா கேட்கவே இல்லை, கேட்காத ஒரு துவாவை கேட்கிறாயே, குறைவானவர்கள் என்னை ஆக்கு, குறைவானவர்களை என்னை ஆக்குன்னு கேட்கிறேன், என்னப்பா குறைவானவர் எனக்கு புரியலையப்பா. அப்பதான் வந்து இந்த ஆயத்தை அவர் ஓதினார். அல்லாஹ் என்ன சொல்றா, கலீலுமின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களிலே நன்கு செய்யக்கூடியவர்கள் குறைவானவர் அல்லாஹ் தஆலா கூறுகிறான் இல்லையா, யா அல்லாஹ் அப்படி அந்த குறைவான மக்களை என்னை என்னை ஆக்குவாயாக. குறைவா நன்றி செய்யக்கூடியவன் ஆக்குற அர்த்தம் இல்லை, உனக்கு நன்றி செய்யக்கூடிய அடியார் குறைவானவர்கள் அவர்களே என்னை ஆக்குவாய் என்பதாக. முறை முறை ஃபாரூக் சொன்னாங்களா, அந்த மூசா இந்த இந்த உமரை விட எல்லாருமே அறிவாளியா இருக்காங்கப்பா. என்ன சொல்லுவாங்க, அந்த பணிவின் அடையாளம் அவ்வளவு பெரிய ஞான ஊற்று அவருடைய நாவில் அல்லாஹ் பேசினான். பல கட்டங்கள்ல சொல்லுவாங்களா, தனக்கு எதுவும் தெரியல எப்படின்னு அவங்க நினைக்கிற நேரத்துல சொல்லுவாங்களா, நான் ரொம்ப முட்டாளா இருந்திருக்கேன்பா. ஒருவன் அழகாக எழுதியிருந்தான். புதிய புதிய விஷயங்களை பார்க்கிற போதுதான் என்னுடைய அறியாமையை நான் விளங்கிக் கொண்டேன் என்பதாக. இப்ப இந்த ஹதீஸை நான் பார்க்கிறேன், ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய பயான் பண்ணும்போது பார்க்கிறேன். பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு, நம்ம முப்பது வருஷமா ஜர்தா உட்கார்ந்துருக்கோம், எவ்வளவு விஷயங்கள் எழுதுகிறார்கள். அப்ப ஒரு மனிதன் அன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு முட்டாளுக்கு புத்திசாலிக்கு என்ன வித்தியாசம்? தனக்கு எதுவும் தெரியாத ஒருத்தர் விளங்கிட்டாண்டா, தனக்கு எதுவும் தெரியாது என்பதாக ஒருவர் எப்போது அவர் விளங்குகிறான் அவன் அறிவாளி. தனக்கு எல்லாம் தெரியும் எப்ப நினைக்கிறானோ ஒரு முட்டாளாக போயிடும். சரி இருங்க, எது சொல்ற அப்படின்னா, அவங்க சொன்னாங்க, உமரை ஃபாரூக் சொன்னாங்க, இந்த உமரை விட எல்லாரும் அறிவாளியா இருக்கிறாப்பா. இவ்வளவு நாளும் நானும் என்ன செய்யறேன், எவ்வளவோ என்ன செய்யற துவாக்களை தெரிஞ்சிருக்கேன், எவ்வளவோ குர்ஆனுடைய ஆயத்துடைய ஹதீஸ்களை தெரிஞ்சிருக்கேன், இப்படி ஒரு துவா தெரியல என்பதாக சொன்னாங்க. சரி, மூணாவதாக பெருமானா கூறுங்க கூறுகிறார்கள், வஹுஸ்ன இபாதத்துக்கு யா அல்லாஹ் உன்னை அழகிய முறையிலே வணக்கம் செய்யக்கூடிய பாக்கியத்தை.
நான் கூட ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் வந்து செய்யற பயான் பண்ணேன். இஸ்லாத்தில் அழகு என்பதா என்ன என்று, இஸ்லாத்தில் அழகு என்பதாக அல்லாஹு தஆலா சொல்வார், எபுலுவக்கும் ஐக்கும் அஹ்சன் அமலா, உங்களிலே யார் அழகிய முறையிலே இபாதத் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா மூத்த ஹயாத்தை கொடுத்தார். அந்த அமல்களை நாம் அதிகம் செய்வது என்பது சிறப்பிற்குரியதல்ல, செய்யலாம், அதை அழகிய முறையோடு அதிகமாக செய்தால் சிறப்பிற்குரியது. அது அல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமல்களை மார்க்கம் எப்படி கூறுகிறதுனா, செய்வதை குவாலிட்டியாக செய், தரமாக செய், எதா இருந்தாலும் சரி தரமாக செய்ய வேண்டும். நாம் ஒரு இபாதத் செய்கிறோம் அப்படின்னா அதை தரமாக செய்யணும். ஒரு நாள் தொழுகிறோம், எவ்வளவு நேரம் தொழுகிறோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி தொழுகிறோம் என்பதுதான் முக்கியம். நான் கூட பிள்ளையிடத்தில் சொல்வேன், எவ்வாறு எவ்வளவு நேரம் படிக்கிறங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறங்கிறதா முக்கியம். சில பேர் புக்கும் கையுமாவே உட்கார்ந்துருப்பான், மண்ணாவே உட்கார்ந்துருப்பான். ஏன்னா என்ன அர்த்தம், கவனம் பூரா அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. சில பேர் ஊர் சுத்துற மாதிரி இருப்பான், எடுத்து ஒரு மணி நேரம் படிப்பான், அவன் தான் ஃபர்ஸ்ட்ல வருவான். அவன் எவ்வளவு நேரம் படிக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி படிக்கிறோம் என்பது முக்கியம். எவ்வளவு இபாதத் செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, அது எப்படி செய்கிறோம் என்பதால் முக்கியம். ஒரு ரெண்டு ரக்கா தொழுதாலும் கூட மன ஓர்மையோடு இரையச்சத்தோடு தொழுதல், ஒரு கொஞ்ச நேரம் துவா செய்தாலும் கூட அந்த உள்ளம் ஒன்றி துவா செய்யுதல், யா அல்லாஹ் நீதான் எனக்கு தர வேண்டும் என்பதாக. பத்து பேருக்கு உதவி செய்கிறோம், பகட்டுக்காக உதவி செய்வதை விட பத்து பேருக்கு பிரயோஜனம் இல்லாமல் உதவி செய்வதை விட ரெண்டு பேருக்கு கொடுத்தா தரமான பொருள். நான் கூட ஆரம்பத்துல சொல்லுவேன், வேற இல்லை என்ன செய்யுது, உருப்படாத ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து ஊர்ல உள்ளவருக்கெல்லாம் கொடுக்கறதை விட ஒரு பத்து ட்ரெஸ்ஸை எடுங்க, எதை உங்களுக்கு எடுக்கிறீங்களோ அதை போய் என்ன செய்ய எடுங்க. அந்த ட்ரெஸ்ஸுகளை எடுத்து ஒரு பத்து பேர் அதை உடுத்துகிற நேரம் எல்லாம் உங்களுக்காக துவா செய்யக்கூடியவங்களா இருக்கும். ஒரு மண்ணா போன பாராத ட்ரெஸ்ஸை வந்து வாங்கி கொடுத்தா அவருடைய பத்துவா காலாக கூடாது. பெருமானார் எப்படிப்பட்ட விஷயத்தை கற்றுத் தருகிறார்கள்? சொன்னார்கள், யா அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் உன்னை திக்ர் செய்ய வேண்டும், வாழும் காலமெல்லாம் உன்னுடைய அருள் கொடைகளுக்கு நன்றி செய்ய வேண்டும். அல்லாமா இப்னு ரஜப் இதுக்கு ஒரு விளக்கம் எழுதுகிறார்கள், நீ இந்த துஆவை செய்து கொள், நீ எப்போது அல்லாஹ்வுக்கு நீ நன்றி செய்கின்றாயோ அல்லாஹ் அடுத்த அருள் கொடை தர ஆரம்பித்து விடுவார். நன்றி செய்த சாதாரணமானது அல்ல. சாப்பிட்டோன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, தண்ணி கொடுத்தோன்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, ட்ரெஸ் உடுத்தி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, எல்லாத்துக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொல் என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். கழிவறைக்கு சென்று விட்டு வர அல்ஹம்துலில்லாஹ் சொல், எல்லாத்துக்கும் பெருமானார் சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் இப்னு ரஜப் ஒரு செய்தியை கூறுகின்றார், எப்போது நீ முதலில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிவிட்டாயோ அடுத்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்கு நீ தயாராக ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் அடுத்த அருள்கொடையை தந்து விடுவான். லைன் சக்கரத்தோடு அசீதர் அல்லாஹ் கூறுகிறார் இல்லையா, நீ நன்றி செய்து அதிகப்படுத்தி தருவேன் என்பதாக. நீ எப்போது அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய ஆரம்பிக்கிற அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு தந்தான். உனக்கு செல்வங்கள் இருக்க அல்லாஹ் கம்மியா கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டே இரு, அல்லாஹ் தந்துகிட்டே இருப்பான். அப்ப மூன்றாவதாக நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை தரமாக செய்ய வேண்டும். எப்படி நாம் மற்ற இடத்திலே தரமானதை எதிர்பார்க்கின்றோமோ அல்லது தரமான பொருட்களை வாங்குவதற்கு தரமான உடை தரமான உணவை நாம் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா நம்மிடமிருந்து அல்லாஹு தஆலா அதிகமான இபாதத்தை எதிர்பார்க்கவில்லை, தரமான இபாதத்தை எதிர்பார்க்கிறார். தரம் என்று சொன்னால் ரெண்டே விஷயம்தான். அந்த வணக்கத்தை செய்கிற நேரத்திலே உள்ள ஒன்று செய்யுங்கள், அந்த அந்த வணக்கத்தை செய்கிற நேரத்தை அல்லாஹுக்காக செய்யுங்கள். இதுதான்.
தர்மம் செய்கிற நேரம்னா அந்த இபாதத்து செய்கிற நேரத்தில் சிந்தனை மாறும். மாறினாலும் கூட அந்த சிந்தனையை கொண்டு வந்து அல்லாஹ்வோட சேர்க்க வேணும். தொழுகைக்கு தக்பீர் விட்டா ஊர்ல என்னத்தை மறந்தமோ எல்லாம் ஞாபகம் வரத்தான் செய்யும். அப்ப இந்த நேரத்திலே என்ன செய்யணும்? உள்ளத்தை அல்லாஹ் ஒரு ஒன்றுபடுத்துங்கள். அதே நேரத்தில் வணக்கத்தை அல்லாஹுக்காக செய்யும். இதான் அழகான முறை இபாதத் செய்து என்பதால் இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.